கோவிலில் தான் வச்சுருந்தாங்களா?
அந்த அந்த காலத்தில் பெருமாள் தூக்கி வந்து வச்சுருந்தாங்க.
ஆ.
அங்கேருந்து இங்கே தூக்கி வந்து வச்சாங்க. வீடு கட்டும்போது இந்த மோடை கட்டி தூக்கி வச்சு.
ம். சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம். நான் உங்கள் Shivan Adiyan. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தாலுக்கா வீரலூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் தான் இருக்கும். சுமார் ஒரு ஆயிரத்தி நானூறு வருட பழமையான ஒரு சிவலிங்கம் தான் இது. வந்து ஒரு நானூறுல நானூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவாலயம் வந்து ஒரு சிதிலமடைஞ்ச நிலையில் கோவிலே இல்லாத ஒரு தலத்துக்கு மாறி போச்சு. ஏன்னா ஊர் பொதுமக்கள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து ஒரு பெருமாள் கோவில் வந்து இதை வழிபட்டு இருந்திருக்காங்க. தற்சமயத்தில் பெருமாள் கோவிலில் சிவலிங்கம் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தினால என்னாச்சுன்னா அவரை எடுத்துகிட்டு வந்து தற்சமயம் ஒரு அனாதை நிலையில் ஒரு ரோட்டு ஓரத்தில் வச்சுருக்காங்க. இப்போ இவரை வந்து நம்ம வரக்கூடிய நாட்களில் எடுத்து வரக்கூடிய நாட்களில் எடுத்து இவரை வந்து பக்கத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பேஸ் மாதிரி வச்சு இவருக்கு வந்து ஷீட்டு போட்டு சிவலிங்கத்தை வச்சு நம்ம வழிபாடு பண்ணுற நிலைமைக்கு மாற்ற போகிறோம். ஊர் பொதுமக்கள்கிட்டையும் எல்லாருக்கிட்டையுமே விண்ணப்பம் கொடுத்தோம். விண்ணப்பம் கொடுத்து தான் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூடிய விரைவில் நீங்கள் எடுத்து பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரும் எதிர்ப்புலாம் தெரிவிக்கல. ஏன்னா வந்து நம்ம ஒரு வெளியூர்லேருந்து வந்து நம்ம அங்கே எடுத்து பண்ணும்போது ஊர் பொதுமக்களோட அதிகாரம்ன்றது அவங்கக்கிட்ட வந்து நம்ம ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி வாங்கணும். அவங்களும் நீங்கள் எடுத்து பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறோட ஒரு பழமையான சிவலிங்கம். தற்சமயம் இந்த மரம் வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே வந்து இந்த இடத்துல இருந்திருக்கு. இந்த மரத்தை ஒட்டி வந்து இந்த ஷேப்பில் வச்சுருக்காங்க. தற்சமயம் பார்த்தாவே தெரியும் கீழே சாயிர நிலையில் இருக்குது. பலிபீடமும் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஒரு புதுப்பிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்திருக்கு. பட் ஆனால் அதை புதுப்பிக்க முடியாத நிலைமைக்கு மாற்றிட்டாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு நாக தெய்வம் ஒன்று அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இருந்திருக்கா சொல்கிறாங்க. அதனால வந்து அந்த இடத்துல ஒரு சிலையுமே வச்சுருக்காங்க. இப்போது வரக்கூடிய நாட்களில் இந்த இடத்துல சாமியை வந்து எடுத்து இந்த பக்கம் வைக்க போகிறோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கவர்மெண்ட்டு ஓட இடம் இது. இந்த இடத்துல வந்து நம்ம எடுத்து வச்சு இப்போது வழிபாடு பண்ண போகிறோம். பண்ணிட்டியா? இப்போது இந்த சிலையை இங்கிருந்து எடுத்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு பத்து அடி நீளமும் ஆறு அடி அகலமும் இருக்கும். இந்த இடத்துல வந்து வச்சு இந்த இடத்துல தான் வந்து அவருக்கு பேஸ் போட்டு அந்த இடத்துல வந்து சிவபெருமானை எடுத்து இந்த இடத்துல வச்சு நம்ம வழிபாடு பண்ண போகிறோம். வழிபாடு பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு ரெண்டு அடி தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பலிபீடமும் நந்தி பகவானையும் இந்த இடத்துல வந்து வச்சு நம்ம வழிபாடு பண்ண போகிறோம் அப்படின்றதான் உங்ககிட்ட சொல்ல வரேன். இந்த இடத்துல இந்த மரத்தை சுற்றி நாக தெய்வம் இருக்குது. பக்கத்தில் வேப்ப மரமும் வச்சுருக்காங்க. இந்த கோவி சாமி இங்கே வந்ததுனால தான் இந்த வேப்ப மரமும் தானாக முளைஞ்சு வந்துடுறது இந்த ஊரோட மக்களோட கருத்து.
இங்கே சிலையை வச்சோம் அப்படின்னா மக்கள் வந்து இந்த இடத்துல இருந்து இப்படி போயிட்டு வணங்கிட்டு இந்த மரத்தை சுற்றி வருவாங்க. கண்டிப்பாக வர முடியும்னு நினைக்கிறேன். அதே போல் நம்ம வரக்கூடிய நாட்களில் எடுத்து ஒரு நல்ல நாட்களாக பார்த்து நம்ம வந்து அவர் எடுத்து வச்சு பண்ண போகிறோம். இது எல்லாமே கோவிலில் இருந்த ஒரு ஸ்டோன் தான் இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு கல்லுகள் இருந்துச்சு, எல்லாமே பழமையான கல். கூடிய விரைவில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணணும். இதை ஷேர் பண்ணுறதன் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவில் வந்து ஒரு நல்ல வழிபாட்டு தலத்துக்கு வரும். அந்த நல்ல வழிபாட்டு தலத்துக்கு வந்துச்சுன்னா அந்த ஊரும் நல்லா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சிவபெருமான் சிவன் பக்தர் ஆகட்டும், இல்லை பெருமாள் பக்தர் யாராக இருந்தாலுமே இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கோவிலில் இருந்த தூண் இதெல்லாம்
ம்
இப்போதைக்கு இந்த ரெண்டு தூண் தான் இருக்குது.
ஆமாம், பூஜை பண்ணுவார்.
ம் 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 சரி, இப்போ இது எடுத்து வச்சு பண்ணால் வழிபாடு பண்ணுவாங்களா?
ஆமாம், கவர்மெண்ட்டு தான் சார்.
கவர்மெண்ட்ல இருக்குது இது. கவர்மெண்ட்ல இல்லையே. இந்த பக்கத்தில் சிவன் கோவில் இது ஒன்று தானாமே.
இன்னும் சேர்க்கலை.
இது ஒரு சிவன் கோவில் தான்.
ம் ஆமாம்மா ஆமாம்மா இருக்குது இருக்குது.
அங்கே அங்கே ஒரு கோவில் இருக்கு, அது சின்னது, அதை விட இது பெருசு.
ஆமாம், பெருசு. ஆமாம்,
இது ரொம்ப பெருசு. இது இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா அப்படியே கீழே விழுந்துருமே,
நம்ம ஊர் ஐயா.
அதான் வேறு சாஞ்சிச்சு.
வேர் தூக்கினு வேர் தாங்க
வேறு சாஞ்சிச்சு. ஆ,
அதுதான் இதெல்லாம் எடுத்து கொஞ்சம் இப்படி அது அங்க எடுத்துன்னு போறாங்க, அங்க எடுத்துன்னு போறாங்கன்னே காலத்தை தள்ளுறாங்க.
அங்கே எடுத்துன்னு போயிட்டு எங்கே வைப்பாங்க? அங்கே வைக்கிறதுக்கு இடம் இருக்குங்களா?
இடம் கட்டி சேர் பண்ணி அது ஃபர்ஸ்ட் இந்த இடம் தானே அது.
ஆ,
அங்கெல்லாம் என்ன ஆயிடுச்சு, எல்லாம் தர மட்டம் ஆயிட்டு இங்கே
தரமாட்டம் ஆகி போச்சு.
அங்கே எல்லாமே இடம் பிடிச்சிருக்கிறாங்களாமா.
எடுத்துன்னு. ஆமா, இது தான் இருக்குதாங்க.
ம்
அது கொண்டாந்து இந்த கோயிலில் வச்சுட்டு இருந்தாங்க.
ம்
இந்த கோயில் இடிஞ்சதுமே சரி அத்தை கொண்டாந்து இந்த அரச மட்டாண்டி வச்சாங்க.
ம் இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா கண்டிப்பாக கீழே விழுந்துரும் இல்லைங்களா? வேர் பெருசாகி கீழே விழுந்துரும்.
ஆமா, வேர் சாய்ச்சி
ம்
வேர் சாஞ்சாவே போச்சு, அவ்வளோதான்.
ஆ, இங்கே வச்சு ஒரு இருபது முப்பது வருஷம் ஆயிருக்குமா?
எங்க அம்மா மோட மிச்சமா இருக்கும்.
ஆ, ஒரு நூறு நூ
நான் வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு முன்ன அந்த காலத்துல நானு நான் கல்யாணம் பண்ணி வந்தே முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
இங்கேயே தான் இருக்கா? ஓ.
அதுக்கு முன்ன ஏமா நாளாக்குதோ. நான் வெளியூரு.
ம்
நான் உள்ளூர். இவங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கு எத்தனை வருஷம் எத்தனை
ம் ம். சரி, ஓகே. ஒரு பத்து நாள் போட்டோம், எடுத்து வச்சு அந்த பக்கத்தில் அது கவர்மெண்ட் இடம் தான் சொன்னாங்க.
ஆமா
போட்டு சீட்டு இப்படி போட்டு கொடுத்துட்றேன்.
ஆ
சீட்டு போட்டு கொடுத்துட்டு அந்த மரத்தை சுற்றி இது உங்கள் வேப்ப மரம் இருக்கு இல்லையா,
ஆ ஆமா
ஆமாம்,
இங்கே நாகதெய்வம் சிலை இருக்குது, இப்படி அப்படியே சுற்றிட்டு வந்த மாதிரி, அப்படியா அப்படியே இப்படி சுற்றிக்கின்னு வந்து சாமியை வணங்குற மாதிரி பண்ணி கொடுத்துட்றேன்.
வேப்ப மரம் நான் தான் வச்சேன். வேப்பங்கன்று நான்
பத்து நாள் போட்டோம், போட்டு கொடுத்துட்றேன்.
ஊர் என்ன
நம்ம ஊர் கேட்டவரம்பாளையம்.
கேட்டார் மாதிரி
பூஜை இப்போ யார் பண்ணிட்டு இருக்காங்க? இது நீங்கள் தான் செய்றீங்களா?
நான் தான் செய்கிறேன்.
தினம் தானே பண்ணுறீங்களா இல்லை?
இங்கே அமைச்சு வாங்க செய்கிறேன் ஐயா.
செஞ்சு நின்றாரு.
முடியல, ஊர் பேசுறது
ஓ வெள்ளிக்கிழமை
ஆஹா.
டெய்லி நான் செஞ்சேன்.
அதுக்கு முன்ன
ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கூட பூஜை போட்டு மலைக்கு போனவன் தான். சுகர் பேசுதான் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை செய்வேன்.
ம். ஆனால் நீங்கள் தான் வழிபாடு பண்ணீங்க.
ஆமாம் ஐயா.
எந்தெந்த கோவில்? இந்த கோவில், ஆஞ்சநேயர் கோவில், பெருமாள் கோவில்.
பிள்ளையார் கோயில், சிவன்
அதுக்கு வேற ஆளு.
கோயிலுக்கு போனார்.
சரிம்மா, அப்போது இன்னும் ஒரு பத்து நாள் போட்டோம், நான் வச்சு கொடுத்துட்றேன்.
சரி,
கவர்மெண்ட் சைட்லேருந்து யாருன்னா வர வைக்க முடியுமான்னு பார்க்குறேன். வர வச்சு அது என்னன்னு பார்த்து நான் சொல்கிறேன். ஒரு பத்து நாள் போட்டோம், சாமி வச்சு சீட்லாம் போட்டு கொடுத்துட்றேன். ஃபுல்லாக எல்லாருமே வணங்குவாங்களா?
எல்லாம் வணங்குறாங்க ஐயா.
ரெடி பண்ணி கொடுத்தா. ஏன்னா இந்த பக்கத்துலேயே இது மட்டும்தான் பெருசு போல சாமி.
சரி.
பர்வதமலையில் இருக்க அந்த மாதிரி அதே தான் இது. பர்வதமலையில் இருக்க அதே மாதிரி சிலை தான்.